என்ன பண்ண போகிறேன்னா குட்டி குட்டி காடை முட்டை. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எனக்கு ரொம்ப பிடிக்கும் காடை முட்டை. இதை என்ன செய்ய, உடஞ்சாலும் இது கொஞ்சம் சட்டுன்னு வெளியே வராது. பார்த்தீங்களா என்ன பண்ணி தட்டிட்டு இப்படி கிண்டணும். சரியா? அப்போ அந்த உப்பு எல்லாம் சேர்ந்துருக்குமா? இந்த காடை முட்டை இதில் போட்டு கிண்டிகிட்டே இருந்தேன். அப்போ யாரோ ரெண்டு பேர் வாரேங்காங்களாம். சரி, இப்போ அவங்களுக்கும் வேணுமே காஃபிக்கு, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ முழு முட்டையில் ரெண்டை போட்டு அவிச்சேன். அலாவுதீன் அற்புதம், அவ்வளோ சுவையாக நல்ல டேஸ்ட்டாக. நீங்கள் ஒரு வாட்டி செய்தால் அடிக்கடி செய்து சாப்பிடுவீங்க. பிள்ளைங்களும் ரொம்ப ஒரு குழுக்கா இப்படி ஒரு குழுக்கா. சரியா? மதி. இனி நம்ம டீ போட்டுட்டு இதை வச்சு டீ குடித்தா செமையாக இருக்கும்.
கேரட் வெட்டி வச்சுட்டேன். என் பொண்ணு ஓடி வருவாள் டீ குடிக்க, நான் ஸ்நாக்ஸுக்காக வருவாள். ஸ்கூல் விட்டு வந்த பசி. ஆனால் இந்த கள்ளிட்டு ஸ்கூலுக்கு போகல, கட்டடிச்சிட்டு இருக்கான். சரி, கோல்டு வாட்சல் சப்போஸ்.
இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். ஏன்னா அந்த வீடு வேலை நடக்கா, அதனால் என்னோடய ஃபேவரட்டான இடத்துல என்னால் உட்காந்து டீ குடிக்கவே முடியல. அது மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் பார்த்து பார்த்து கடைசியில் இந்த இடத்த செட் பண்ணியிருக்கேங்க. டீ குடிக்க காத்தோட்டமாக இருக்கணும். ஏன்னா அப்படி சின்ன பிள்ளையிலே அப்படி தான். எங்கள் அம்மா டீ குடிக்க போடுமா, அப்பவுமே நாங்கள் எங்கள் வீடு சாணி தரையாக இருக்கும். அது ப நடையில் உட்காந்து குடிப்பேன். எங்கள் அம்மா நடையில் உட்காராத உட்காராதேன்னு சொல்லும். ஆனால் நான் நடையில் தான் உட்காந்து குடிப்பேன். சரி.